எங்க சார் போனோம்?
கோயம்பேடு.
வாங்க சார்.
என்னம்மா கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ ஆயிடுச்சு சார்.
என்ன பண்றாரு ஹஸ்பண்டு?
ஹஸ்பண்ட் இல்லை சார்,
ஏன் இல்ல விட்டு போயிட்டானா? இல்ல ஹஸ்பண்ட் யாருன்னே தெரியலையா?
இறந்துட்டாங்க சார்.
தனியா தான் ஓட்டிட்டு இருக்க ஆட்டோவை.
என் பையன் இருக்கான் சார்.
ஓ, அப்ப தனி தாயி. தனியா இருக்க பயமா இருக்கா? நான் வேணா தனிமையை போக்கவா?
உங்க லொகேஷன் வந்துருச்சு பாருங்க.
பேலன்ஸ் நீயே வச்சுக்கோ.
என்னடா செயின் எங்க?
சார் கழுத்துல தான் சார் போட்டிருந்தேன். மிஸ் ஆகக்கூடாதுன்னு கழுத்துல போட்டிருந்தேன் சார். ஆனால் மிஸ் ஆயிடுச்சு சார்.
ஆனா
சார் நான் ஒரு ஆட்டோவில் வந்தேன் சார், அதில் தான் மிஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
செயின் விட்டுட்டாரு, அதை கொடுக்கலான்னு வந்தேன்.
சார் செயின்.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
பரவாயில்ல சார், இனிமேயாச்சும் அவரை கவனமா இருக்க சொல்லுங்க.
அம்மா சாரிம்மா, ஆட்டோவில் உன்னை பற்றி தப்பாக பேசிட்டேன். நீ வரலனா நான் போலீஸ் ஸ்டேஷன் தான் போயிருப்பேன்.
பரவாயில்ல சார், நீங்க மட்டும் இல்ல, இன்னும் சில ஆம்பளைங்க நம்ம ஆம்பளை என்ன வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் பேசலாம் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உங்களை மாதிரி ஆளுங்களை பாக்குறதால என்னவோ தெரியல, அது பழகிடுச்சு
உனக்கு ஏதாவது உதவி வேணும்னா சொல்லுமா, நான் பண்ணுறேன்.
சார். நான் ஆம்பளை துணை இல்லாம தான் இத்தனை நாள் வாழ்ந்துட்டு இருக்கேன். யார்கிட்டயும் போய் எனக்கு இது கொடுங்க அதை பண்ணுங்கன்னு கையேந்தி நின்னதே இல்ல. எனக்கு தெரியும் கண்டிப்பா என் பிள்ளைக்கும் அந்த நேரம் வர விட மாட்டேன். அப்புறம் தான் சொன்னீங்களா ஆட்டோல வரப்போ இது மாதிரி தனியா இருக்கியா பயமா இருக்கா அப்படிலாம் சொல்லிட்டு. நான் பொண்ணுங்கிறத தாண்டி நான் ஒரு அம்மா, எனக்கு பயம் இருக்காது.